ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி. என் அன்பு பிள்ளையே, இன்று உன் வராகி அம்மா உன்னோடு பேச வந்திருப்பதைக் கண்டு நீ நிச்சயமாக மகிழ்ச்சி அடைய போகிறாய். ஏன் தெரியுமா? இன்று உன் வாழ்க்கையில் உன்னை பிடித்த உன்னுடைய துரோகிகளும் எதிரிகளும் உன்னை விட்டு ஒளிய போகின்றார்கள். கடைசி கட்டத்தில் என் பிள்ளை நீ நின்று கொண்டிருக்கிறாய். இது உன் வாழ்க்கையில் இருக்கின்ற உன்னுடைய துரோகிகளும் எதிரிகளும் உன்னை விட்டு செல்ல போகின்ற இறுதி அத்தியாயம். என் தங்கமே, அவர்களுக்கான இறுதி அத்தியாயத்தை எழுதி வைத்து விட்டுதான் உன் வராகி அம்மா இப்பொழுது உன்னோடு பேசிக் கொண்டிருக்கிறேன் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். உனக்கான நல்ல வாழ்க்கை ஆரம்பிக்கப் போகிறது. அவர்கள் அழியும் நேரம் உன் வாழ்க்கை நல்லபடியாக தொடங்கப் போகிறது. என் தங்கமே, சிலரது பார்வைக்கு கெட்டவர்களாக விதைக்கப்பட்டிருந்தால் அதை நீ விட்டுவிடு. ஏனென்றால் உன்னை நீ நல்லவன் என்று யாரிடமும் நீ நிரூபிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த காலம் நிச்சயமாக அதை மற்றவர்களுக்கு ஒரு நாள் உணர்த்தி காட்டும். துரோகங்களை அவர்கள் செய்துவிட்டு தெரியாதது போல இருந்துவிட்டால் நீ குற்றவாளி ஆகிவிட மாட்டாய். என் தங்கமே, அதனால் ஒருபோதும் உன் மனதிற்குள் வேதனை கொள்ளாதே. உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் பதில் தருவதற்கு தானே உன் வராகி அம்மா நான் இருக்கிறேன். என் தங்கமே, எதற்காக இருந்தாலும் காத்திருப்பதற்கு நீ கற்றுக்கொள்ள வேண்டும். எல்லாவற்றிற்கும் ஒரு உரிய நேரம் வரும். அவசரப்பட்டு கொண்டிருப்பதால் உன்னுடைய நிம்மதிதான் தொலைந்து போகுமே தவிர நன்மைகள் எதுவும் நடக்காது என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இப்பொழுது அதற்கான நேரம் வந்திருப்பதால் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நடத்தி கொடுப்பதற்காக வந்திருக்கிறேன். மற்றவர்களுக்கு எதையாவது கொடுக்க வேண்டும் என்று நினைத்தால் நம்பிக்கையையும் அன்பையும் கொடுக்க வேண்டும். வாழ்க்கைக்கு அதுதான் போதுமான ஒரு விஷயம் என்பதை புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உனக்கு அந்த நம்பிக்கையும் அன்பும் சரியாக கிடைக்கவில்லை என்பது எனக்கு நன்றாக தெரியும். என் தங்கமே, வாழ்க்கை என்பது ஒரு அழகான பயணம். எதையும் யாரிடமும் எதிர்பார்க்காமல் நீ எப்பொழுது பயணிக்கிறாயோ அந்த பயணத்தில் உனக்கு சிக்கல்கள் ஏற்படாமல் நிம்மதி கிடைக்கும். இப்பொழுது துரோகங்களை அதிகமாக சந்தித்து கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, பிறரை கெடுத்து வாழ்வது என்பது நல்ல வாழ்க்கையாக இருக்காது. பலருக்கு கொடுத்து நல்லபடியாக வாழ வேண்டும் என்பதுதான் உண்மையில் சிறந்த வாழ்க்கையாகும். என் தங்கமே, கொடுப்பதற்கு உரியது என்று சொல்வது பணம் மட்டும் கிடையாது. நல்ல விஷயங்களை அவர்களுக்கு போதிப்பது மட்டும் கிடையாது. என் தங்கமே, ஒருவன் கஷ்டத்தில் இருக்கும் பொழுது, காயத்தில் நிற்கும் பொழுது அவனுக்கு உதவுவதற்கு உன்னிடம் எதுவும் இல்லாவிட்டாலும் ஆறுதலான இரண்டு வார்த்தைகளை பேசினால் போதும். என் தங்கமே, இது போன்ற செயல்களை நிறைய செய்து நீ நிறைய புண்ணியங்களை சேர்த்து வைத்திருக்கின்றாய் என்பதை மறந்துவிடாதே. தவறை யார் செய்தாலும் அதற்கான தண்டனை ஒன்று நிச்சயமாக கிடைக்கும். உனக்கான தன்னம்பிக்கையை மட்டும் நீ ஒருபோதும் இழந்து விடாதே. என் குழந்தையே, இன்றைய தினம் உனக்கு கடினமானதாக இருக்கலாம், நாளைய தினம் மிகவும் மோசமானதாக கூட இருக்கலாம். ஆனால் நிச்சயமாக அடுத்த மறுநாள் உனக்கு நல்ல நாளாக அமைந்துவிடும் என்ற நம்பிக்கையோடு நீ அடியெடுத்து வைத்தால் உன் வாழ்க்கை உனக்கு இன்னும் சிறப்பானதாக இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, யார் உனக்கு உதவிகளை செய்கின்றார்களோ அவர்களை ஒருபோதும் மறக்காதே. துரோகத்தை செய்பவர்களையும் ஒருபோதும் மறந்து விடாதே. யார் உன் மீது அன்பு வைக்கிறார்களோ அவர்களின் அன்பை ஒருபோதும் உதாசீனம் செய்யாதே. யார் உன் மீது நம்பிக்கை வைத்து உன்னையே நம்பி வருகின்றார்களோ அவர்களை ஒருபோதும் ஏமாற்றக்கூடாது. என் தங்கமே, ஆணவத்தில் ஆடுகின்ற உன்னுடைய எதிரியை பார்த்து இன்று நீ கலங்கிக் கொண்டிருக்கிறாய். ஆடும் பம்பரம் எப்பொழுது வேண்டுமானாலும் சாய்ந்து விடலாம். அதனால் அவர்களை கண்டு நீ கலங்க வேண்டிய அவசியம் ஒருபோதும் கிடையாது. ஆணவத்தில் ஆடுகிறவன் நிச்சயமாக கீழே சாய்ந்து ஒரு நாள் பலத்த அடியோடு கிடப்பான். என் தங்கமே, அன்று அவனை தூக்குவதற்கு கூட நீதான் தேவைப்படுவாய் என்பதை மறந்துவிடாதே. நீ சிந்திய கண்ணீர், நீ பட்ட துன்பங்கள் மற்றவர்களுக்கு வேடிக்கையாக இருந்தாலும் எனக்கு தெரியும் அல்லவா நீ அதனால் எத்தனை வலிகளை அனுபவித்திருக்கிறாய் என்று. என் தங்கமே, அத்தனை வலிகளும் நீ இனிமேல் சந்தோஷமான வாழ்க்கையை பெறப்போகின்றாய். வாழ்க்கையில் வருகின்ற துயரங்கள், கஷ்டங்கள், அவமானங்களை எல்லாம் நீ இந்த நிமிடம் பொறுத்து கொண்டாய். ஆனால் நிச்சயமாக அடுத்த நிலைக்கு நீ நல்லபடியாக சென்று விடுவாய். நீ அதை பெரிதாக எடுத்துக்கொண்டால் அந்த இடத்திலேயே நின்று கொண்டு வேதனைகளை மட்டுமே அனுபவித்து கொண்டிருப்பாய் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, அடைய வேண்டும் என்று ஆசைப்படுகிறவன் நிச்சயமாக எதையாவது ஒன்றை இழக்க வேண்டும். ஏனென்றால் அதற்கு தயாராக நின்று கொண்டுதான் இருக்க வேண்டும். வாழ்ந்து காட்டுவதற்கு முயற்சி செய்ய வேண்டுமே தவிர இறந்து போவதற்கு முடிவு செய்யக்கூடாது. போராடி வாழ்வது வாழ்க்கை. உன் போராட்ட காலத்தில் அதிகமாக உன்னை காயப்படுத்தியது உன்னுடைய எதிரிகளும் துரோகிகளும் என்பதை உன் அம்மா நான் உணர்ந்து கொண்டேன். அதன் விளைவாக தான் இன்று இந்த வராகி அம்மாவின் வாக்கினை நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாய்.
என் தங்கமே, அம்மா என்றுமே உனக்கு உறுதுணையாக நிற்கிறாள் என்பதை மறந்துவிடாதே. ஏமாற்றங்கள் என்பதெல்லாம் என் குழந்தை உனக்கு புதிதாக தோன்றவில்லை. ஆனால் ஏமாறுகிற விதம் உனக்கு புதிதாக இருக்கிறது. இப்படியெல்லாம் நம்மை ஏமாற்றுவார்களா? இது போன்றெல்லாம் ஒரு மனிதன் செயல்களை செய்வானா என்று சிந்திக்கின்ற அளவிற்கு உனக்கு ஏமாற்றங்களை தந்து கொண்டிருக்கிறார்கள். என் தங்கமே, சில நேரங்களில் அன்பு வைத்தால் வருகின்ற ஏமாற்றத்தை உன்னால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. நம்பிக்கை வைத்தவரும் ஏமாற்றங்களை தருவது அதற்கு மேல் என் பிள்ளைக்கு பலத்த அடியாக இருக்கிறது. என் தங்கமே, இந்த ஏமாற்றங்களை எல்லாம் என் பிள்ளை சகித்து கொண்டு இனிமேல் இதுதான் வாழ்க்கை என்று நீ நிலையாக நிற்க வேண்டும். நீயாக நீ இருக்க வேண்டும். நீயாக இருப்பது உனக்கு திமிர் என்று மற்றவர்கள் சொல்வார்களானால் அந்த திமிர்தான் என்னுடைய அழகு என்று சொல்லி என் பிள்ளை நீ நடைபோட வேண்டும். மாற்றங்களை எதிர்பார்ப்பதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. ஆனால் தன்னுடைய குணத்தை மாற்றிக்கொள்வது மிகவும் தவறு. என் குழந்தையே, அப்படிப்பட்ட நபர்களிடம் இருந்து நீ எந்த எதிர்பார்ப்பையும் வைக்காமல் இருக்க வேண்டும். நீ ஒருவேளை அவர்களிடம் எதிர்பார்ப்பை வைப்பாயானால் உனக்கு ஏமாற்றத்தை அது கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. நீ கண்ணீர் சிந்திய நாட்களில் உன்னை மறந்துவிட்டு உனக்கு கஷ்டங்களை கொடுத்தவர்களுக்கும் அதற்கு காரணமானவர்களையும் மறந்தும் கூட நீ மன்னித்து விடாதே. யாரை மறக்க வேண்டும், யாரை மறக்க கூடாது என்பதை இப்பொழுது என் பிள்ளை நீ நினைவில் வைத்துக்கொள். உன் வாழ்க்கையில் உனக்கான துஷ்ட சக்திகளை நான் அடித்து விரட்டுகிறேன். இந்த வராகி அம்மா உன்னோடு இருப்பதை நீ நிச்சயமாக கண்கூடாக காணப்போகிறாய். என் அன்பினை உணரப்போகின்ற நேரத்தில் என்னுடைய குழந்தைக்கு இந்த வராகியினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். என் அன்பு பிள்ளையே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் நான் உனக்கு நல்லதை மட்டுமே செய்து கொடுப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, உன் வராகி அம்மா எப்பொழுதும் உன்னோடு இருந்து உனக்கான அனைத்தையும் செய்து கொடுப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னை ஏமாற்றியவர்களுக்கு கெட்ட காலம் தொடங்கிவிட்டது. அதேபோல் ஏமாந்து அழுது கஷ்டப்பட்டாய் அல்லவா, உனக்கு நல்ல காலம் தொடங்கிவிட்டது. இனிமேல் அனைத்தும் நல்லதாக நடக்கப் போகிறது. என் மீது நம்பிக்கை கொண்டு நீ தைரியமாக இரு. என் தங்க பிள்ளையே, மிகப்பெரிய கஷ்டம் மனதளவில் நீ சுமந்து கொண்டிருக்கிறாய். அந்த கஷ்டத்திற்கு கூடிய விரைவில் நான் தீர்வு கொடுக்கப் போகிறேன். அதனால் எதை நினைத்தும் கவலைப்படாமல் நீ மகிழ்ச்சியாக இரு. உனக்கு எப்பொழுதும் நல்லதே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் சக்தி. ஓம் ஆதிபராசக்தி.